புதுச்சேரியில் 75வது சுதந்திர தின திருநாளை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் எனும் 75,000 மரக்கன்றுகள் நடும் தொடக்க விழா பாகூர் கொம்யூனில் உள்ள மணப்பட்டு கிராமத்தில் இன்று தொடங்கப்பட்டது. மணப்பட்டு வனத்துறை தோட்ட தளத்தில் மரம் நடும் விழாவில் துணை நிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க நாட்டு மரங்களை நட்டு வைத்தனர். விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரி பல்வேறு இடங்களில் வறட்சியாக உள்ளது. இதனை பசுமையாக்க வேண்டும் என துணை நிலை ஆளுநர் விரும்பினார். தற்போது 75,000 மரக்கன்றுகள் நடும் பணி தொடக்கப்பட்டுள்ளது. மேலும் பல லட்சம் மரங்கள் நடப்பட்டு புதுச்சேரியை பசுமையாக்குவோம். பாகூர் பகுதியை சுற்றுலா தலமாக மாற்ற நடவடிக்கை எடுத்து வருகிறோம். பாகூர் மீனவ கிராமத்தில் மீன்பிடி துறைமுகம் ஏற்படுத்தி தரப்படும். புதுச்சேரியில் அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பப்படும். நல்லது செய்தால் கண்டிப்பாக செய்ய அதற்கு நான் துணை நிற்பேன் என்று உன்னை நான் அவர் கூறுவார். புதுச்சேரியை பசுமையான தொழில் வளம் வாய்ந்த மாநிலமாக மாற்ற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார்.